வணக்கம். ஆன்மீகம் தலைத்தோங்கும் தஞ்சாவூரில் அமைந்துள்ள கோவில்களும் நடைபெறும் விழாக்களும் ஏராளம். அப்படி பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்று வரும் முத்துப்பல்லக்கு விழாவினை தாங்க இந்த காணொளியில் நாம் காணப்போகின்றோம். வைகாசி மாதத்தில் திருஞான Sambandar இன் குருபூஜையின் நினைவாக கொண்டாடப்படும் இவ்விழாவில் தஞ்சை பெரிய கோவில் தேரோடும் நான்கு வீதிகளிலும் விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் மற்றும் திருஞான Sambandar முத்துப்பல்லக்கில் எழுந்தருளி வீதி உலா வருகின்றனர். முந்தைய நாள் இரவு தொடங்கி மறுநாள் காலை வரை நடைபெறும் இவ்விழாவில் தஞ்சையில் உள்ள பல ஆலயங்களிலிருந்து இறைவன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். திருவிழா என்றாலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரு உற்சாகமும் சந்தோஷமும் ஏற்படுவது இயற்கை. உறவுகளோடும் நண்பர்களோடும் கூடிக்கொண்டாடும் இவ்விழாவில் அதிகாலையிலேயே பல மக்கள்கள் கலந்து கொண்டு முத்துப்பல்லக்கின் அலங்காரத்தையும் சுவாமி தரிசனத்தையும் கண்டு மகிழ்ந்தனர். அதில் சில காட்சிகளை இக்காணொளியில் நாம் கண்டு மகிழலாம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.